என் அன்பு குழந்தையே, இன்பம் மகிழ்ச்சி என்கின்ற விஷயங்கள்தான் உன் வாழ்வில் இனி அதிகம் இருக்கும். துன்பங்களும் பிரச்சனைகளும் ஒட்டுமொத்தமாக முடிந்தே போனது. இரவோடு இரவாக அத்தனை கஷ்டங்களையும் துயரங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் பெருமளவு நீக்கி விட்டேன். இனி உன் வாழ்நாள் முழுக்க நீ இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பத்தின் பக்கம் உன் வாழ்க்கை இது நாள் வரை தத்தளித்து கொண்டு இருந்தது. அந்த இடத்தில் புகுந்து துன்பத்தை அறவே நீக்கி இன்பத்தின் பக்கம் உன்னை இழுத்து வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கும்படி நல்ல நல்ல நிகழ்வுகளெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க நான் உத்தரவிட்டிருக்கின்றேன். உன்னுடைய பக்தி ஆழமானதாகவும் அர்த்தம் நிறைந்ததாகவும் இருந்திருக்கின்றது. நீ நினைக்கும் முன்னே உன் வாழ்விற்கான நன்மைகளை நான் அள்ளி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று கவலைப்பட்டு கொண்டும் பயப்பட்டு கொண்டும் இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லதொரு முடிவை தான் பெறும். நீ நினைத்தபடியே நடந்துவிடும். அப்பா முருகா, அப்பா முருகா, நன்றி நன்றி என்று நீ சொல்வாய். நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை மட்டும் நீயும் சொல்ல பழகு. என்னுடைய பல பக்தர்கள் அந்த மந்திரத்தை சொல்லி பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் மனதிற்கு மிகவும் பிடித்து விட்டது. நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னுடைய பெயரை உச்சரிப்பவன் எந்த ஒரு துன்பத்திற்குள்ளும் நுழைந்து கஷ்டப்பட மாட்டான். இன்பத்தின் பக்கம் தானாக இழுத்து வந்து சேர்க்கப்படுவான். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று பக்தர்கள் சொல்ல சொல்ல அது என்னுடைய செவியானது கேட்டு மகிழ்ந்தபடி இருக்கின்றது. இந்த ஒரு மந்திரத்தை நீயும் சொல், அதை நானும் கேட்டு மகிழ்ந்து கொள்கின்றேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டேன். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நீ விரும்பியபடியே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் உன் வாழ்விற்கு அர்த்தத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஏறுமுகமாக உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் இருக்கும். இந்த ஆறு முகன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் போக்கக்கூடியவன், இன்பங்களை பெருக்கி கொடுக்கக்கூடியவன். தாயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் எல்லா இன்பங்களையும் பெற்று தருவேன். நிரந்தரமில்லாத துன்பத்திற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே, அது வந்த வழியே சென்றுவிடும். பிரச்சனை எங்கே ஆரம்பித்ததோ அங்கே தீர்வை தேடு. என் அன்பு குழந்தையே, நீ கவலை கொண்ட நிமிடங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய நேரம் இது. நீ சிரித்து மகிழ காத்திருக்கக்கூடிய நிமிடங்கள் எல்லாம் இனி உன்னை வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒரு பொழுதும் மறவாமல் இனி வரும் நாட்களில் சிறப்பாக பயன்படுத்தி வெற்றியை காண்பாய்.
உனக்கென ஒரு தனி அடையாளத்தை பெற்று உன் நிலைமையை நீ உயர்த்தி கொள்வாய். எல்லாம் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை ஒன்று மட்டும் அனைத்தையும் சரி செய்து கொடுக்கும். எங்கே நல்லது நடக்கப் போகின்றது, எங்கே நம் வாழ்க்கை நிலை மாறப்போகின்றது என்று விரக்தியை மட்டும் எப்பொழுதும் என்னுடைய பக்தர்கள் நெஞ்சத்தில் நான் பார்க்கவே கூடாது. உங்களுடைய எண்ணத்தின்படிதான் வாழ்க்கை அமையும் என்பதை தெளிவாக புரிந்து அந்த எண்ணத்தில் நேர்மறையான விஷயங்களை வைக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. உன்னை புறக்கணிப்பவர்களை பற்றியும் புறம் பேசுபவர்களை பற்றியும் எண்ணி எண்ணி வருத்தப்படுவதே உன்னுடைய வேலை கிடையாது. என் அன்பு குழந்தையை, அவர்களை எல்லாம் நினைப்பதை மறந்துவிடு. அவர்கள் காலப்போக்கில் உன்னை புறக்கணிப்பதையும் புறம் பேசுவதையும் விட்டுவிட்டு அவர்களுக்கான வேலையில் ஈடுபட சென்று விடுவார்கள். உன்னை பார்த்தவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த முருகனின் அருளால் நீ உயர்ந்திருக்கின்றாய் என்று அவர்களுக்கு தெரிய வரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்ணீரை துடைத்து கொண்டு கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கான செயல்களில் முழு வீச்சோடு செயல்பட தொடங்கு. நீ கூறப்போகும் இந்த ஒரு மந்திரம் உன் வாழ்க்கையில் அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது, உன் கண்ணீரை துடைக்கக்கூடியது. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்ற இந்த மந்திரத்தை மனதிற்குள் பதித்து வைத்துக்கொள். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். ஏறுமுகமாக உன் வாழ்க்கை அனுதினமும் இருக்க ஆரம்பித்துவிடும். என்னை மனதில் நினைத்து நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய என்னுடைய பெயரானது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நினைத்து கொண்டிருப்பவனுக்கு எந்த ஒரு ஏமாற்றத்தையும் நான் கொடுத்தது இல்லை. சாவின் நுனியிலிருந்து கூட மீட்டெடுத்திருக்கின்றேன். பல ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றியிருக்கின்றேன். பலவிதமான உதவிகளை பல ரூபங்களில் வந்து செய்து தந்திருக்கின்றேன். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ உன்னுடைய செயல்பாடுகளில் முழு மனதோடு செயல்படு. ஆர்வம் குறைந்து எந்த ஒரு செயலையும் செய்யாதே. என் அன்பு குழந்தையே, இரவும் பகலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் நுழைந்து அதற்கு அர்த்தத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் மனதில் எப்பொழுதும் மகிழ்ச்சி குடி புகும்படி நிகழ்வுகள் நடக்க நான் உத்தரவிடுகின்றேன். உண்மையான அன்பு உன் அருகில் வந்து உன்னை மகிழ்விக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தபடி இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பட்டு கொண்டிருக்கும் வேதனை அறவே குறையும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நிறைகள் நிறைய நிரம்பி வழியும். எந்த நேரமும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் நினைத்து கொண்டு இருக்காதே.
உன்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பாக இருந்த அத்தனை கடமைகளையும் சரியாக செய்து வா. தீர்வை தேடி அலைந்து கொண்டு இருக்கும் உனக்கு தீர்வை நான் உன் கண்முன்னே கொண்டு வருவேன். எந்த ஒரு கஷ்டமும் நீ படாமல் உனக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்களை சிரமம் இல்லாமல் நீ பெறும்படி நான் செய்வேன். உன்னுடைய உள்ளம் சரியானதாக இருக்கின்றது. உன்னுடைய மனம் அது நேர்மையான முறையில் சென்று கொண்டிருக்கின்றது. துன்பம் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாமல் வந்தபடி உன் வாழ்க்கையில் இருப்பதால் அந்த துன்பத்தை நான் கரம் கொண்டு தடுத்திருக்கின்றேன். இனி இன்பம் உன் வாழ்க்கையில் பெருக்கெடுக்கும். என் அன்பு குழந்தையே, இன்ப அலையில் உன்னுடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். என்னுடைய குரலை அனுதினமும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை இன்ப நிலையை பெறக்கூடிய அளவிற்கு என்னுடைய ஒவ்வொரு வாக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வாய். துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. நல்ல பேரோடு மதிப்போடு புகழோடு உன் வாழ்க்கை நிச்சயம் இருக்கும். பெற வேண்டிய வெற்றி எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னை வந்து சேரும். உனக்குள் நான் என்னை பார்க்கின்றேன். யார் விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகப் போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். எந்த ஒரு துன்பத்தையும் பெருமளவு உன் மனம் சந்திக்காது. நீ நினைத்த வாழ்க்கையை நினைத்தபடி வாழப்போகின்றாய். நல்ல ஆரோக்கியத்தோடு செல்வ நிலையை அதிகம் பெற்று மன நிம்மதியை அதிகம் பெற்று உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக மாறும். பிரகாசமாக உன் வாழ்க்கை ஜொலிக்க நான் உதவுவேன். நல்ல விடிவு இன்றைய தினம் பிறந்திருக்கின்றது. இனி ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கும்.